மயிலாடுதுறையில இருக்கிற சிறுத்தையை பற்றின வதந்தி நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. அதிலும் சில செய்தி சேனல் கூட இந்த வதந்தியை பரப்புறது ரொம்பவே வருத்தமான விஷயம். வனத்துறையை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் கொடுத்த அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ல மயிலாடுதுறை ரயில் நிலையத்தை சுத்தி ஒரு 3 கிலோமீட்டர்ல தான் இந்த சிறுத்தை இருக்கிறதா பதிவு பண்ணியிருக்காங்க. அதே போல காவிரி ஆறு, பழைய காவிரி, மஞ்சள் ஆறு இந்த 3 ஆறுகளோட நீர் வழித்தடத்தை ஒட்டி இருக்கிற புதர்கள்ல இந்த சிறுத்தை பதுங்கி இருக்கலாம். நிலைமை இப்படி இருக்க சமூக வலைதளங்கள்ல சிறுத்தை பல இடங்கள்ல இருக்கிறதா வதந்தி பரப்பப்பட்டிருக்கு. கும்பகோணம் பக்கத்துல முத்துப்பிள்ளை மண்டபம், எஸ்புதூர் இப்படி பல இடங்கள்ல சிறுத்தை நடமாடுறதா வதந்திகள் திட்டமிட்டே பரப்பப்பட்டிருக்கு. இந்த வதந்திகளை பரப்புனவங்க மேல நடவடிக்கையும் காவல்துறை தொடங்கியிருக்காங்க. டெல்டா பகுதியில பொறுத்த வரைக்கும் காடுகள் எதுவும் இல்லாததால வன விலங்குகளை பத்தின அடிப்படை புரிதல் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். முதல்ல சிறுத்தை 22 கிலோமீட்டர் பயணிக்குது அப்படின்னு ஒரு வதந்தி பரப்புறாங்கன்னா அந்த சிறுத்தைக்கு அதுக்கான தேவை என்ன இருக்கு அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். சிறுத்தைக்கு முதன்மை தேவையா இருக்கிற உணவும் தண்ணீரும் ரொம்ப எளிதாவே மயிலாடுதுறை நகரத்தை ஒட்டிய பகுதிகளிலேயே அதுக்கு கிடைக்குது. பெரும்பாலும் சிறுத்தையோட உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடு, நாய் போன்ற சிறிய விலங்குகள் தான். நம்மள மாதிரி சிறுத்தை காலை, மதியம், இரவுலாம் உணவு உண்ணாது. ஒரு ஆடு அதுக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னா குறைஞ்சது 2 நாள் 3 நாளுக்கு கூட அந்த உணவு அதுக்கு போதுமானது. அதனால இந்த உணவை உட்கொண்டு அது பெரும்பாலும் புதர்களில் பதுங்கி தான் இருக்கும். தேவை ஏற்படாத வரை அது 22 கிலோமீட்டர் பயணித்து வேற ஊருக்கு வரணும் அப்படின்ற அவசியமே சிறுத்தைக்கு இல்லை.